பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க thangamayil தன்னோட வீட்டுல குத்த வச்சு உட்காந்து அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற அவங்களோட அம்மா பாக்கியம் தங்கமயிலுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே, பா நம்ம தங்கமயிலோட அப்பா திடீர்னு நம்ம வீட்டு வாசல்ல காரு வண்டி வந்து நின்றுருக்கு அப்படின்னு சொல்றாப்ல. உடனே thangamayil எந்த நினப்புல இப்படி பேசுதுன்னே தெரியல, என்னை அழைச்சிக்கிட்டு போறதுக்கு கார் அனுப்பி இருக்காங்களா அப்படின்னு டைலாக் அடிச்சுக்கிட்டு வெளியில ஓடியாருது. ஸோ எந்த நினப்புல இப்படிலாம் பேசுது அப்படிங்கிறது தான் தெரியல. வெளியில வந்து பார்த்தா தான் தெரியுது, தங்கமயிலோட சாமான் சட்டெல்லாம் இறக்கிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம டிரைவரு. ஸோ இது எல்லாமே pandiyan குடும்பத்திலேருந்து அனுப்பி விட்டாங்க உங்ககிட்ட கொடுக்க சொல்லி, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு வண்டியை எடுத்துக்கிட்டு போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் என்ன, அவ்வளோதான் போச்சு, எல்லாத்தையுமே அனுப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி thangamayil அதே இடத்துல எல்லாம் அழ ஆரம்பிக்குது. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கூடிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாக்கியம் தான் பயங்கரமாக பேசுமாச்சே, எங்கெங்கடி வேடிக்கை பார்க்குறீங்க அப்படின்னு திட்டவும் அவங்க எல்லாமே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ கவலைப்படாத, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டை விட்டு போறேன்னா அது அந்த வீடாக தான் இருக்கும், இன்னும் கேஸ் நடந்துக்கிட்டு தானே இருக்கு, அவ்வளோ சீக்கிரம் நான் விட மாட்டேன், அடுத்த ஹீரிங்கில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளார போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம gomathi யும் அதே மாதிரி சோகத்தில் உட்காந்துருக்குறாங்க. நம்ம பழனி வராப்புல, என்னக்கா thangamayil போனதை நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க, நான் எதுக்குடா அவளை நினச்சி ஃபீல் பண்ணணும், என்னப்பா என்னோட பையனோட வாழ்க்கை இப்படி பாழா போயிடுச்சு, அதை நினச்சி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது thangamayil gomathi க்கு ஃபோன் பண்ணுது. பார்த்த உடனே இவ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறா, முதல்ல இதை பிளாக் பண்ணுறா அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற பழனி கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. அதே நேரம் பழனிக்கு ஃபோன் வருது thangamayil கிட்ட இருந்து. நம்ம பழனியும் அட்டன் பண்ணாதரா, அடுத்தது raaji, அப்புறம் meena, இப்படியே ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. யாருமே ஃபோனை எடுக்கவே இல்லை. thangamayil வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் சாப்பிட்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழனி நம்ம raaji கிட்ட அவங்க அப்பாவை பற்றி பேசுகிறாப்புல. மிட் நைட்டில் கூட நீ எழுதின லெட்டரை எடுத்து வச்சு தான்பா அவன் அப்பா படிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல அப்படின்னு சொன்னதுதான், நான் அப்படின்னா வீட்டுக்கு போய் பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது raaji வந்து தன்னோட அம்மா வீட்டுக்கு போய் பார்க்குறேன், அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பழனி நீ போய் பாருமா, ஆரம்பத்துல பேசலனாலும் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பேசிடுவாங்க இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு, அதனால நீ போ அப்படின்னு சொன்ன உடனே raaji கிடு கிடு கிடுன்னு அவங்க அம்மா வீட்டுக்குள்ள போக பாக்குறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம்.